எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஜமாத்தார்களே, பெரியவர்களே, காவல்துறை அன்பர்களே, உளவுத்துறை சகோதரர்களே, இந்த ஊரில் இடையன்குளத்தில் வசிக்கும் அனைத்து சமுதாய மக்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நெல்லை மாவட்டம் இடையன்குளம் இந்த கிளையின் சார்பாக போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழகத்திலே கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தௌஹீத் என்கின்ற புரட்சிக்கு பிறகு தமிழகத்திலே பல்வேறு விதமான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மாநாடுகள், விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இந்த ஜமாத் சார்பாக பல்வேறு கோணங்களில் மாநிலம் தழுவிய, மாவட்டம் தழுவிய, இன்னும் பல்வேறு கிராமங்களில் கூட, குக்கிராமங்களில் கூட இந்த ஏகத்துவ கொள்கையை கொண்டு சென்று அதையோடு மட்டுமில்லாமல் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் சில விஷயங்களை இந்த தௌஹீத் ஜமாத் கையில் எடுத்து சில விஷயங்களை மக்களுக்கு அறிவிப்பு செய்யும். அந்த அடிப்படையில கடந்த ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தோம் என்று சொன்னால் ஷிர்க் ஒழிப்பு மாநாடு, அதை வைத்து இந்த ஊரில் உள்ள, அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் உள்ள பட்டி தொட்டி அனைத்து ஊர்களிலும் ஷிர்குக்கு எதிராக பிரச்சனை, ஷிர்குக்கு எதிராக பிரச்சாரம். அதற்கு பிறகு திருக்குரான் மாநாடு, அதற்கு பிறகு முகமது ரசூலுல்லாஹ் மாநாடு, அதற்கு பிறகு பிதஅத் ஒழிப்பு மாநாடு என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலங்களில் மக்களை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக தாவா களத்துல முதன்மை சமுதாயமாக இந்த மனித சமுதாயத்திலே சிறந்த சமுதாயம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கூறுகிறான். அந்த அடிப்படையில சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தௌஹீத் ஜமாத் இந்த நேரத்துல போதை ஒழிப்பு பிரச்சாரம் என்பதை நாம் கையில் எடுத்துள்ளோம். ஒட்டுமொத்தம் இது வந்து இங்க மட்டும் அல்ல, சென்னை மண்ணடியில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள அனைத்து ஊர்களிலும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய கிளைகள் எங்கெங்கு இருக்கின்றதோ அங்கு உள்ள இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரம் நடக்கின்றது. எதற்காக இந்த பிரச்சாரம் என்று சொன்னால், நாம் இந்த ஆண்டு நாம் எடுத்திருக்கிறது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு அடிப்படையில் நம்முடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்துள்ளோம். அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நமக்கு என்ன படிப்பினை என்பதை நாம் கொண்டு செல்ல வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக எப்படி பாடுபட்டார்கள், இந்த சமுதாயத்தை எப்படி சீர்திருத்த வேண்டும் என்று சொல்லி அவருடைய காலத்தில் எப்படியெல்லாம் சீர்திருத்தம் செய்தார்கள் என்பதை நினைவில் கொண்டு நாம் அதை என்ன செய்கிறோம், செய்து வருகிறோம். அந்த அடிப்படை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நான்காவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்றான், ஒமன் அஹ்ஸன தீனன் மிம்மன் அஸ்லம வஜஹ லில்லாஹி வஹுவ முஹ்சினன் வத்தப மில்லத இப்ராஹீம ஹனீஃபன் வத்தஹத அல்லாஹ் இப்ராஹீம ஹலீலா. தனது முகத்தை அல்லாஹ்விற்காக பணிய செய்து நல்லறம் செய்து உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்திற்குரியவர் யார் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கேட்கிறான். மனித சமுதாயத்தை பார்த்து கேட்கிறான். அப்பேற்பட்ட அழகிய மார்க்கம் என்ன சொன்னாங்க இப்ராஹிம்? நல்ல செயல்களை செய்ய வேண்டும், தீமையை விட்டு விலக வேண்டும், தீமையான காரியங்களை முழுவதுமாக ஒதுங்கி நாம் இருக்கிறோம், வாழ வேண்டும். நாம மட்டும் வாழ்ந்தா போதுமா? குன்தும் ஹைரு உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், இந்த மனித சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக நாம் உங்களை படைத்தோம். ஏன் அப்படி ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, எதற்காக சிறந்த சமுதாயம் என்று சொன்னால் அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். அந்த அடிப்படையில நாம கையில் எடுத்திருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம், தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் இன்னும் இதே போன்று எத்தனையோ இயக்க தலைவர்களும் எல்லா காவல்துறை அன்பர்களும் உளவுத்துறை அன்பர்களும் போதைக்கு ஒளியாக இந்த போதை ஒழிய வேண்டும் என்று சொல்லி நமது ஜமாத் சார்பாக முதல்ல கொண்டு காவல்துறை லெட்டர் கொடுத்ததும் ரொம்ப நல்ல காரியம் பாய். நாங்க இதை தான் எதிர்பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக உங்க சமுதாயத்திலே நிறைய கிடக்காங்களே, திருக்குறான்ல குடிக்க கூடாதுன்னு சொல்லுது, மது போதை தடை செய்யுது, மற்ற மார்க்கங்களும் நேரடியாக சொல்லல. ஆனா திருமறை குரான்ல நேரடியாக அல்லாஹ் சொல்றாங்க மது போதை தடை என்று சொல்லி. அப்படின்னு கூட சொல்லக்கூடிய நேரத்துல நாம என்ன செய்யறோம்? குன்தும் ஹைருல் உம்மத்தை உஹ்ரிஜத் லின்னாஸ், மனித சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக படைக்கப்பட்ட இந்த இஸ்லாமிய சமுதாயம் மனித சமுதாயத்துல யார் என்று சொன்னா அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள் என்ற நோக்கத்தில நாம் இந்த காரியத்தை கையில் எடுத்துக்கிறோம். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய மார்க்கத்திற்காக தான் நாங்கள் இந்த காரியங்களை செய்கிறோம் என்று சொல்லி காவல்துறை அன்பர்கள் சொல்லும் போது சில இடங்களை இருக்கிறாங்க, பேரணியாக போக வேண்டாம், பிரச்சாரங்கள் பண்ணுங்க, இதை போன்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் போதும் என்று சொல்லி அனுமதி தந்ததற்கு முதலில் அவர்களுக்கு நாம் நன்றியை சொல்கிறோம். அடுத்தபடியாக இந்த போதை ஒழிப்பு ஏன் என்று சொன்னால், இந்த நாட்டில் நம்ம பார்க்கிறோம் சொன்னா நமக்கு என்ன என்று சொல்லி நாம் ஒதுங்கி இருக்கிறோம் என்று சொன்னா இன்னும் கொஞ்ச காலத்துல டிஜிட்டல் இந்தியா இருக்காது, மாடல் தமிழகமாக இருக்காது, சுடுகாடாக மாறிவிடும். இன்னைக்கு பார்க்கிற இளைஞர்கள் உங்களுக்கு ஒன்று ரெண்டு நீங்க தெரிஞ்சிருக்கலாம், ஆனா பழைய செய்தித்தாங்க பாருங்க, செய்தித்தாங்க மற்ற விஷயங்களை பார்த்தோம் என்று சொன்னா இளைஞர்கள் பெரும்பாலும் கஞ்சா, அபின், இன்னும் வாயில நுழையாத எல்லாமோ பேர் வச்சிருக்காங்க. அவ்வளவுக்கும் வாயில வச்சுக்கிட்டு ஸ்கூல்ல படிக்கிறது, ஸ்கூலுடைய பள்ளி மாணவர்களை கெடுப்பது, அது நம்ம முஸ்லாமிய சமுதாயம் மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான ஒரு பொதுவான ஒரு கோரிக்கை தான் நாம் இதை கையில் எடுத்து சொல்றோம். எந்த ஒரு மாணவர்களும் இளைஞர்களும் இந்த போதையில மூழ்கி விடக்கூடாது. இவர்கள் போதையில மூழ்கி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பம் வீணாக போகும். இந்த இளைஞர்கள் நாளைக்கு என்ன செய்யணும்? அவர்கள் வீணோடு அவர்கள் வாழ்ந்து நல்ல முறையில் ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா, இன்னைக்கு பாக்குறோம் இஸ்ரோ என்று போனோம், இஸ்ரோல போய் ராக்கெட்ல போய் இன்னைக்கு அதுக்குன்னு ஒரு தனியா ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி ராக்கெட்ல போனா நம்ம சொல்றோம். நாளைக்கு நம்ம மக்கள் இந்த சமுதாயம், இளைஞர் சமுதாயம் நல்ல ஆரோக்கியமாக உடலோடு இருந்தாதானே இதை போன்று விஞ்ஞானத்துல முன்னேற முடியும், கல்வியில முன்னேற முடியும், இன்னும் அனைத்து விஷயங்களில முன்னேற வேண்டும் என்று சொன்னால் இந்த போதை நம்மிடத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். நான் குடிக்கல, எங்க வீட்டுல யாரும் குடிக்கல, எங்க தெருவுல யாரும் குடிக்கல, நான் பாட்டுக்கு வீட்டுல உட்கார்ந்து அல்ல நம்மளுக்கு சும்மா வருவானா? அப்படி அல்ல. குல்லுக்கும் ராயின், அனைவரும் பொறுப்பாளர்கள். நம்ம சார்ந்த நம்ம குடும்பத்துல யாராவது ஒரு ஆளோ ஒரு ஆள் குடிச்சிட்டு இருக்காரு, எனக்கு தெரியல, என் பிள்ளை நல்லா இருக்கு, என் தம்பி நல்லா இருக்கான், எங்க சொந்தக்காரன் யாரும் குடிக்கல அப்படின்னு சொல்லி நாம ஒதுங்கிட்டு போக முடியாது. இந்த சமுதாயத்திற்கு பொறுப்பாளர்களாக இருக்கிறோம், இந்த ஜமாத் இருக்கும், நம்முடைய முகல்லா இருக்கும். எங்க தெருல அப்படி யாரும் பிள்ளைய கிட்ட நம்ம விட்டோம்னு சொன்னா நாளைக்கு நம்ம தெரு பிள்ளையே கெடுப்பான், பக்கத்து தெருவை கெடுப்பான், ஊரை கெடுப்பான், நாட்டை கெடுப்பான், மொத்தத்துல உடம்பை கெடுத்து உயிரை என்ன செய்வான்? அவன் தங்களுக்கு தானே தற்கொலை செய்து கொண்டிருக்கும் சமம் போன்று ரெண்டு கிட்னியை இழந்து இருதயங்கள்லாம் ஒரு வீக்கமாகி அவருடைய மரணமே கோரமாக இருக்கின்றது. போதையில நடக்கக்கூடிய போடுறாங்க, விழிப்புணர்வு போடுறாங்களே, எவ்வளவு ஒரு கோரமான சாவுகளாக நடக்குது. போதையை அடித்துக்கிட்டு அவர்கள் செய்யற பார்த்தோம் என்று சொன்னா மானக்கேடான விஷயம் நடக்குது. உயிர் ஒரு பக்கம் போகுது. அது இந்த டூ வீலர்ல போறத பாக்குறோம்னு பிள்ளைங்க போறத ஒரு சில பேர் தான் போல, பல பேர் இருக்கிறான் போதையில தான் போய் வரோம், ஆக்சிடென்ட் ஆகி பாக்குறோம், கால் கை செட்டடி கிடக்குது, அங்க இங்கேயும் சிலைக்கு பார்த்தோம்னா கிட்ட போனா போலீஸ் சொல்லுவாங்க நல்ல தண்ணி நல்ல கஞ்சா. இப்படிதான் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் ஆக்சிடென்ட் பார்த்தோம்னு சொன்னா போதையில எல்லாம் என்ன செய்றாங்க, நடக்கிறாங்க. அப்ப உயிர் போவதற்கு ஆக்சிடென்ட் ஆகுவதற்கு காரணமாக இந்த இளைஞர்களும், யார் இளைஞர்களாலும் பெரியவர்களும் இருக்கிறாங்க. சில பேர் போதைக்கு அடிமையாகி இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை நம்ம யாரை எதிர்பார்த்து இளைஞர்களை எதிர்பார்த்திருக்கிறோமோ அவர்களை சார்ந்த அந்த இது இல்லை. அப்ப அவர்கள் தனக்குத்தானே என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னா போதை எதிர்ப்பு வந்து தமிழக அரசு எதிர்க்குமா?
அவங்க என்ன செய்வாங்க? அரசாங்கம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா பாட்டில் எல்லாம் போடுவாங்க. போதை என்ன செய்வாங்க? மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, அதோடு நிப்பாட்டிடுவாங்க. கீழே வந்து எம்ஆர்பி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு ஒரு சைஸ் வாரியான போட்டு அவங்க வச்சிருவாங்க. அதுல ரெண்டு படத்தை போடுவான். சிகரெட் வாங்கணும்னு சொன்னா ரெண்டு படத்தை போட்டுருவான். அப்படியே இன்னொரு கேன்சர் மாதிரி அரிச்சு இங்க ஓட்டை விழுந்து இங்க ஓட்டை விழுந்து ரெண்டு படத்தை போட்டு புகை பிடிப்பதில் உடம்புக்கு கேடு, இது அரசாங்கம் செய்யறது. போட்டுட்டு ஒரு பாக்கெட்டு இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி கடைகள்ல விற்பாங்க. அப்ப அரசாங்கம் என்ன செய்யும்? அரசாங்கம் தான் செய்யும். அப்ப நாம என்ன செய்யணும்னு சொன்னா, நம்முடைய மார்க்கத்துல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தந்தது தீமையான காரியத்தை நாம் தடுக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதிகமான கூலி, நன்மை மட்டும் செய்தால் மட்டும் போதாது, தீமையை நீங்கள் தடுக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் இந்த சமுதாயத்துல சிறந்த சமுதாயம், மனித சமுதாயத்துல நீங்கள் சிறந்த சமுதாயம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கூறுறான்னு சொன்னா, நாம் இன்னைக்கு நம்மளை நாமே அலசி ஆராய்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த போதை ஒழிப்பு என்பது ஒரு குறிப்பிட்ட நபருக்காக அல்ல, மனித சமுதாயத்திற்கானது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமை பருவத்தில் எப்படி இருந்தார் என்று சொன்னா, ஒழுக்க சீலர்களாக, ஒமன் அஹ்ஸன தீனன் மிம்மன் அஸ்லம வஜஹத லில்லாஹி வஹுவ முஹ்சினன் வத்தப மில்லத இப்ராஹீம ஹனீஃபன் வத்தகல அல்லாஹ் இப்ராஹீம கலீலா. தனது முகத்தை அல்லாஹ்விற்காக பணியை செய்து நல்லறம் செய்து உண்மை வழி நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை பின்பற்றி நடந்தவரை விட அழகிய மார்க்கத்திற்கு யார் கேட்கிறான, அந்த அழகிய மார்க்கத்தை கேட்டுட்டு சொல்றான், இன்னும் இப்ராஹிமை என்னுடைய உற்ற தோழனாக்கி கொண்டேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சிலாகித்து போடுறான். ஒரு மனிதரை தோழனாக ஆக்கணும்னா அகில உலகத்தையும் படைத்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மனிதரை பார்த்து, நபியை பார்த்து என்னுடைய தோழர் என்று சொன்னார்னா, அப்படி எப்பேற்பட்ட காரியத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க. அந்த தியாகம்லாம் நமக்கு தெரியும். ஹஜ்ஜி பெருநாள்ல கேள்விப்பட்டிருப்பாங்க, உலகிலே அதையும் கேட்டிருப்போம். அதை போன்று அந்த தியாகத்தோடு சேர்ந்து நல்ல சமுதாயமாக, நல்ல மனிதராக, நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இளைஞர் பருவத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. இளைஞர் பருவத்தில் இன்னைக்கு உள்ள இளைஞர்களை பார்க்கிறோம். இளைஞர்கள் எப்படி இருக்கிறாங்க? செல்போன்ல சீரழிகிறாங்க, போதையில சீரழிகிறாங்க, சிகரெட்ல சீரழிகிறாங்க, இன்னும் எதையெல்லாம் வந்து சீரழிவுக்கு காரணமாக இருக்கிறதோ அதன் பக்கமா போனாங்க. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதில் இருக்கும்போது வானத்தை பார்க்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. சூரியனை பார்க்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. சந்திரனை பார்க்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. நட்சத்திரங்களை பார்க்கிறாங்க, ஆச்சரியப்படுறாங்க. எப்படி படைக்கப்பட்டிருக்கு, எப்படி இறைவனுடைய தன்மை என்று சொல்லி தன்னுடைய இளமை பருவத்துடைய அறிவை எப்படி அவர்கள் கொண்டு செல்கின்றார்கள் பாருங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு இளைஞர் கூட்டமாக இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நல்வழிப்படுத்துவதற்காக இந்த சமுதாயத்தை நமக்கு வழிகாட்டினார்களோ அதன் பாதையில் நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த போதை ஒழிப்பு அந்த பிரச்சாரம் என்பது அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற இந்த கோட்டு பாருங்கிறோம். இந்த இதை நாம் எடுத்துக்கொண்டு இந்த உலக அளவுல இந்த உலகம் நாம மட்டும் செய்தா போதாது, உலகத்துல எந்த மூலையிலெல்லாம் போதையெல்லாம் அது இருக்குதோ அதை ஒழிக்கக்கூடிய ஒரு முஸ்லீமுடைய கடமை. முஸ்லீம்கள் மாத்திரம் செய்யணும் அவசியம் இல்லை, அனைத்து சமுதாயம் செய்யணும். ஆனால் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல கட்டளையாகவே சொல்லுவான். கட்டளை, நன்மையை மட்டும் நீங்கள் செஞ்சா போதாது, தீமையை நீங்கள் தடுக்க வேண்டும், அப்போதுதான் நீங்கள் மனித சமுதாயத்தில் சிறந்தவர்கள் என்று சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஒரு போதையை ஒழிக்கக்கூடிய போதைகள் யாரெல்லாம் நம்முடைய நம்மை சார்ந்தவர்களும் நமக்கு தெரிந்தவர்களும் தெரியாதவர்களும் யாரெல்லாம் இது போன்று போதையில மூழ்கி இருக்கின்றார்களோ அவர்களை நல்வழிப்படுத்துவது நம்முடைய கடமை. அவர்கள் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களையும் அவர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார், தன்னுடைய வாழ்க்கையில எது ஒரு சந்தோஷம் என்று சொல்லி இன்னைக்கு இளமை பருவத்தில் பாக்குறோம். பேப்பர் செய்தியை பார்த்தோம்னு சொன்னா போதையில என்ன செய்யறாங்க பாருன்னு சொன்னா மானக்கேடான விஷயம். போதை அடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு, வீட்டுல தாயும் தெரியல, மகளும் தெரியல, பிள்ளையும் தெரியல, கூட பிறந்த சகோதரியும் தெரியவில்லை. அந்த அளவுக்கு அந்த போதை அவனை மயக்கி அவனை மூளைய மூளையை மழுங்கடிக்க செய்கின்றது. இதனால் மானக்கேடான விஷயங்கள் ஏற்படுது. பேப்பர்ல பாக்குறோம், இப்படியுமா செய்வான் ஒரு பெற்றவனா பிள்ளையை எப்படி செய்வான்னு சொல்லி இந்த பேப்பர்ல கூட பாக்குறோம். பெற்ற பிள்ளையை கலப்புகிறான், அசிங்கப்படுத்துகிறான். இதை போன்ற ஒரு மானக்கேடானது எப்படி வரும்னு சொன்னா அது குடி, மது. இன்னும் இருக்கிறாங்க, அதன் வாயிலாக எதையெல்லாம் போடுறாங்களோ அதன் வாயிலாக செய்யக்கூடிய அனைத்தும் போதை தரும் பொருள்கள் அனைத்தும் அவருடைய புத்தியை மழுக்கடிக்கிறது. ஆக இப்பேற்பட்ட மழுக்கடிக்கக்கூடிய அதை நாம் செய்தோம் என்று சொன்னா நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவரும் இதை போன்ற கீழ்த்தரமான விஷயங்கள் தான் செல்வாங்க. அப்ப அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் நாம மட்டும் என்ன செய்யக்கூடாது, தூய்மையாக வாழ்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நிற்க முடியாது. நீ என்ன செய்தாய், இந்த மார்க்கத்திற்கு என்ன செய்தாய், பிறருக்கு எடுத்து சொன்னாயா, நீ தீமையை தடுத்தாயா என்று சொல்லி நமக்கு உள்ள பொறுப்பாளர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேள்வியை கேட்பாங்க. நாம என்ன பதில் வச்சிருக்கோம்? ஏதோ வாழ்ந்தோம், சம்பாதிச்சோம், பிள்ளையை படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. இந்த பூமியில வாழ்ந்த நாம அல்லாஹ்விற்காக மார்க்கத்திற்காக எதை செய்தோம் என்று சொன்னா நானும் என்ன செய்யறேன், போதை இல்லாத இருக்கணும். இந்த போதையில்லா நாட்டை உருவாக்குவதற்கு நானும் இந்த துனியாவை அல்லாஹ்விற்காக எதிர்ப்பு தெரிவித்தேன். தீமையான காரியத்தை தடுப்பதற்காக நானும் போராட்டத்துக்கு போனேன். நானும் விழிப்புணர்வு இதே போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஏற்பதாக போனேன். வேற நம்மள அரசாங்கம் நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த உலகத்துல நம்ம எந்த ஒரு இப்ப நம்மளுக்கு வந்து சொல்றோமே, நமக்கு ஏதாவது அதை என்ன செய்யறோம், அதாவது ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயம் கூட இந்த துணியா நமக்கு லாபம் இல்லை. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருக்கோம், பக்கத்துல இருந்து வந்திருக்கோம், ஊர்ல இருந்து வந்திருக்கோம், இங்க இருந்து பேசுறோம், பொருளாதாரத்தை செலவழிச்சு நமக்கு பிரச்சாரம் பண்றோம். நமக்குன்னு சுயலாபம் எது இருக்குதா? அல்லாஹ்வுடைய கிருபையால் அந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கிட்ட இந்த குடும்பங்கள்ல புகைப்பிடிக்கக்கூடியதாக இருக்க மாட்டோம். நம்முடைய தகப்பனாக இருந்தாலும் சரி, நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நம்மளும் நம்மளை சார்ந்தவர்களும் தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் யாரும் புகைப்பழக்கம் இருக்காது, யாரும் குடிப்பது இருக்காது. ஒன்று ரெண்டு பேர் மார்க்கத்தை அறியாதவனா அங்கமிங்கமாக இருப்பார்கள் தவிர உண்மையான தௌஹீத் உள்ளத்தை சொன்னா அவன் போதை கிட்டேயே இருக்க மாட்டான். அப்ப நம்ம ஏன் பிரச்சாரம் பண்ணணும்? நமக்கு அப்படியே இல்லை. அல்லாஹ்விடத்திலே நாளைக்கு மறுமையில பதில் சொல்லணுமே.
நீ பாட்டுக்கு இருந்துட்டியப்பா, பக்கத்து வீட்டுல சொன்னியா, பக்கத்து வீட்டுல போதையை போட்டு கொண்டாட்டி அடிச்சு கொண்டான நீ பேசுனியா, அவனை பிடிச்சியா, அவனை என்ன செஞ்சோம், அவனுடைய உடம்புக்கு ஆரோக்கியத்திற்கும் அவனுக்கு தாவா பண்ணினியா, இஸ்லாத்தை எடுத்து வைத்தாயா? குன்தும் ஹைர் உம்மத்தை உபதேசித்திருந்தா மனித சமுதாயத்திலே சிறந்த சமுதாயமாக உங்களை படைச்சாம நீ நன்மையை ஏவுனியா, தீமையை தடுத்தாயா என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை கேள்வி கேட்பதற்கு அப்படி ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி விடக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய சக்திக்கு தகுந்தாற் கொண்டு நீங்க போதையை ஒழிச்சு அதெல்லாம் நடக்கிற காரியமா? ஒவ்வொரு நீங்க பாக்குறோம், போதையில பாக்குறோங்க, போதையை வந்து நம்ம ஒழிக்கிறோம்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு பாக்குற கடந்த ஒரு தீபாவளி நம்முடைய சில பண்டிகைகள் இருக்கிற புத்தாண்டு பண்டிகைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐநூறு கோடி முன்னூறு கோடிக்கு இருக்கிறோம் போதை வியாபாரம் சொல்லி பேப்பர்ல போடலாம், அரசுக்கு வருமானம். அதை பத்தி நாம என்ன செய்வோம்? நம்ம எவ்வளவுலாம் பிரச்சாரம் பண்றோம், தீமையை எதிர்க்கிறோம். அப்ப என்ன செய்யணும்னா கடைசி வரைக்கும் நாம் எதிர்த்து கொண்டேதான் இருக்க வேண்டும். இந்த பூமியில நாம் இருக்கிற நம்ம அல்லாஹ்வுடைய உயிர் நம்மகிட்ட இந்த பூமியில எந்த நாள் நம்ம இருக்கிறோமோ நம்முடைய உடல் ஆரோக்கியம் இருக்க காலம் வரைக்கும் நாம் நன்மையை ஏவி தீமையை தவிர்த்த அந்த மக்கள் கூட்டத்திலே நாம் இருக்க வேண்டும், பயணிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் தமிழகம் எங்கும் உள்ள அனைத்து ஊர்களிலும் எல்லா ஊர்களிலும் எல்லா மக்களுக்கும் இதை நாம் இருக்கிறோம், எடுத்து சொல்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பல்வேறு நல்ல விஷயங்களை செய்யறோம். இரத்த தானம் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே இரத்த தானத்துல முதல் இடமா இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் போன், உடனே தவ்ஹீத் ஜமாத்து போன் பண்ணுவாங்க. காவல்துறை அன்பர்கள் இருப்பாங்க, உளவுத்துறையில சொல்லுவாங்க, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அந்த tntj அடிக்கப்பா வண்டி வந்துருவாங்க, உடனே வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டான எதுனாலும் பார்த்தோம்னு சொன்னா தவ்ஹீத் ஜமாத் உள்ளவங்க வந்து நிற்பாங்க, முதலாக அவங்க செய்வாங்கன்னு சொல்லி உளவுத்துறை நண்பர்களும் காவல்துறை நண்பர்களும் அந்த அளவுக்கு நம்முடைய சமுதாய பணிகளை சேர்த்து இருக்கிறாங்க. அடுத்தபடியா பார்த்தோம்னு சொன்னா வெள்ள நிவாரண பணிகளை பார்க்கிறோம். வெள்ள நிவாரண பணிகளை பார்க்கும்போது அப்பவும் இதே தான் பச்சை கலர் வெள்ளை கலர் போட்டு ஒரு கூட்டம் வருவாங்களே, அவர்கள் எதையும் எதிர்பார்க்க மாட்டார்கள், எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்க மாட்டார்கள். தானாகவே முன்வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை செலவழித்து இந்த மக்களுக்கு நல்ல காரியங்களை செய்வார்கள். அடுத்தபடியா பார்த்தோம்னா எங்கேயாவது ஆம்புலன்ஸ் ஆக்சிடென்ட் ஆகி ஒரு பாடி கிடக்கு, அநாத குணம், செத்து ரெண்டு நாள் ஆச்சு, தற்கொலை பண்ணிட்டான், யாரும் போகல, பாடியை துர்நாசம் வீசுது, துர்நாசம் வீசுது, யாரும் போக முடியல. அங்க பார்த்தோம்னு சொன்னா அங்க ஏகத்துவத்தை ஏற்றி மாஸ்க போட்டு அப்படி கிரவுஸ் வச்சு அந்த ஜனாசாவை தூக்கி நல்லடக்கம் அனாதையாக இருந்தால் அதை என்ன செய்யணும், ஜனாசாவை அடக்கம் செய்கிற நற்காரியங்களை பார்க்கிறோம். இதை பார்த்து காவல்துறை அன்பர்கள்லாம் எதை எடுத்தாலும் தௌஹீத் ஜமாத்துக்கு போன் பண்ணுங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஜமாத்துடைய நற்காரியங்களை வெளிப்படுத்திருக்கிறான். இது நம்ம பெருமையில் அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம். இந்த ஜமாத்துல பயணிக்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம். ஏன் என்று சொன்னால் எல்லா விஷயத்திலும் நன்மையான காரியங்களை செய்கிறோம். அதே போன்று அடக்குமுறைக்கு எதிராகவும் அநியாயத்திற்கு எதிராகவும் இதை போன்று அணிதிரண்டு எந்த ஒரு இதுவா இருந்தாலும் முதலில் எதிர்ப்பு தெரிவிப்பது நமது ஜமாத்தா இருக்கிறது. அப்ப இதை போன்று எதிர்ப்புகளும் நல்ல காரியங்களும் செய்துவிட்டு அது மட்டும் நம்மளுக்கு போதாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், கண்டிப்பாக சீர்கேடுகள் சமுதாயத்தில் எதெல்லாம் சீர்கேடுகளோ, போதையில் இன்னும் எதையெல்லாம் சீர்கேடாக இருக்கிறதோ அனைத்தையும் நாம் எடுத்துரைத்து அவர்களை நல்வழிப்படுத்துவது நம்முடைய ஒவ்வொருடைய ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமையாகவும் அனைத்து சமுதாய மக்களையும் நல்வழிப்படுத்த வேண்டும். திருமறை குர்ஆன் தனிப்பட்ட முஸ்லீம்களுக்கு மாத்திரம் சொல்லல, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே அப்படித்தான் சொல்லுது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தோம் என்று சொல்லி திருமறை குர்ஆன் இந்த மனித சமுதாயத்திற்கு அழைப்பு கொடுக்குது. மனிதர்களே, நீங்க எப்படி செய்யுங்க, சில விஷயங்கள்லாம் ஈமான் கொண்டவர்களே, யா அய்யுஹல்லதீன சொல்லி நம்மளுக்கு சில கடமை, முஸ்லீம்களுக்கு கடமைகள் சொல்லணும். ஆனால் பெரும்பாலான விஷயங்களை யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, உங்களை ஒரே ஒரு ஆத்மாவிலிருந்து படைத்தோம், நீங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க சொல்லி இந்த அழகிய திருமறை குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகின்றது. அந்த கட்டளையின் அடிப்படையில் இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகம் எங்கும் பட்டி தொட்டியுள்ள அனைத்து ஊர்களிலும் எங்கெல்லாம் தவ்ஹீத் ஜமாத்தினுடைய கிளை இருக்கிறதோ அங்கு இந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனுடைய அங்கம் நம்ம நினைக்கிறோம், இதோ நாலு பேர் உட்கார்ந்துருக்கோம், ஊர்ல ஆயிரம் பேர் இருப்பாங்க, ஆயிரம் பேர் இருப்பாங்களா, ஒரு ஐநூறு பேர் இருந்தாலும் நம்ம மட்டும் உட்கார்ந்துருக்கோம். ஆனால் நினைக்கலாம். ஆனால் வீட்டுக்குள் இருந்த சகோதர சகோதரி நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், அன்பிற்கினிய தாய்மார்களே, பெரியவர்களே, ஜமாத்தார்களே, பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளே, உங்களுக்கு நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோள் கொடுக்கிறோம். இந்த தவ்ஹீத் ஜமாத்துடைய சில கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இருந்தாலும் நாங்கள் மறுமைக்காக சில விஷயங்களை இந்த மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கும் போது அதில் உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. கருத்து வேறுபாடுகள் விஷயங்களை ஒதுக்கிவிட்டு மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு நன்மையை தருவான். வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, இம்மையை விட மறுமையே சிறந்தது என்று வாழக்கூடிய ஒரு முஸ்லீம் தீமையை எதிர்க்கிறாங்க. ஒரு பத்து பேர், நூறு பேர், ஐம்பது பேர் இருக்கிறாங்களா, நாமும் முஸ்லீமாக இருக்கிறோம், நம்முடைய எதிர்ப்பு அங்க இருக்கணும் என்று சொல்லி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இதை போன்ற எந்த ஒரு மார்க்க விஷயத்துல நல்ல காரியங்கள் இருந்தாலும் அதில் கலந்து கொண்டு மறுமைக்கான ஒரு நன்மை என்பதை தெரிந்து கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டும். நம்ம வீட்டு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிந்தவனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்திலே ஒரு உறுதிமொழி ஏற்கணும். இறைவா, இனிமேல் இந்த நான் ஒரு அப்படி இப்படிமா சில காரியங்களை சில செய்வதை பார்த்தோம், அவர்களிடத்துல எடுத்து சொல்லி அவர்கள் அதிலிருந்து மீள்வதற்காக அல்லாஹ்வின் ஆணையாக நான் இனிமேல் அந்த காரியத்தை ஈடுபட மாட்டேன் என்று சொல்லி நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேர்த்தையா சொல்லணும். அப்படி செய்யாதீங்க, இந்த சிகரெட் குடிக்காதீங்க, புகைப்பழக்கம் வந்து உங்களுடைய இன்னைக்கு இருக்கிறோம், முப்பது வயசு வரை இருக்கிறோம், நல்ல வந்து இளமையா ரத்த ஓட்டம், அறுபது வயசுக்கு மேல பார்த்தோம்னு சொன்னா மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டல் எல்லாம் போனா கண்ணீர் வரும்.
மதுரை ராஜாஜி ஆஸ்பத்திரி நம்ம ஹைகிரவுண்டோட மோசம், பயங்கரமா உள்ள போக முடியாது. இங்க ஓட்ட இங்க ஓட்ட இங்க ஓட்ட நாற்பது இருபது வயசுல இழுக்கிற இழுப்பெல்லாம் எப்படி தெரியும்? அறுபது வயசுல அறுபத்தஞ்சு வயசுல அங்க அனுபவிச்சிருக்கான் கேன்சர், இருதயம் இரும்பு அப்படி நுரையீரல் அப்படி கருப்பு கட்டி மாதிரி இவ்வளவு பெரிய நுரையீரல் வந்து அப்படி தொங்கு தவளை மாதிரி கருகி இப்படி எல்லாம் போட்டோ காமிச்சு உள்ளங்கெல்லாம் பதறுது. அங்க பார்த்தோம்னா பேரை கேட்டா முகமது ஹுசைன், அபுபக்கர் சித்திக் போதையில அதுவும் கைதாகிற ஆளை பார்த்தோம்னா இவங்க உண்மையை சொல்றாங்களோ பொய்யை சொல்றாங்களோ போதை வழக்குல கையாகிற ஆளை பார்த்தாங்க, கைதாகக்கூடிய ஆளுகளை பார்த்தோம்னா இஸ்லாமியர்களா இருக்கிறார்கள் கண்டிப்பாக. அதான் நம்முடைய காவல்துறை அன்பர் நேற்று கூட பணகுடியில நம்ம அந்த போராட்டத்துக்கு அனுமதி கேட்கக்கூடிய சொல்றாங்கன்னா யார் சொல்றாங்க, நாங்க வந்து சொல்றோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறை நண்பர்களே சொல்றாங்க. இது கண்டிப்பாக தடுக்கக்கூடிய விஷயம், ஆனால் உங்களுக்கு பேரவைக்கு அனுமதி இல்லை, நீங்க பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லி பல ஊர்களையும் சொல்றாங்க. அப்ப இதை ஏன் நம்ம சொல்றோம்னு சொன்னா அனைவரும் அறிந்து இருக்கிறாங்க இந்த தீமையான விஷயத்துல எவ்வளவு ஒரு சீர்கேடு இருக்கிறது. அதிலிருந்து நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் இந்த சமுதாயத்தையும் அனைத்து சமுதாயத்தையும் நம்மோடு தொப்புள் புரிகிறவர்கள் மாற்று மத சகோதரர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆள் குடிச்சு படுத்தானா நமக்கு என்னன்னு விடக்கூடாது. அவனை பார்த்து அவன் போதை தெரிஞ்ச பிறகு நேற்று மாமா சின்னையா நம்ம சொல்லுவோம், தாத்தாவும் மாமாவும் சின்னையாமோ சின்னையா நேற்று எப்படி கிளம்பிங்க பாத்தீங்க, நீங்க இப்படி கிளம்பிங்க நீங்க அவங்க சொல்லி இப்படி இருக்காதீங்க, பாருங்க வீட்டுல பாருங்க, சித்தியை பாருங்க, பிள்ளைகளை பாருங்க, உங்க குடும்பம் முக்கியம், உங்களுடைய வீட்டு பிள்ளை இருக்கணும், வீட்டு பிள்ளைகளை நாளைக்கு ஆளாக்க வேண்டும் என்று சொல்லி அனைத்து மக்களுக்குமாக நம்ம இதை சொல்லணும். யாருன்னு சொன்னா இஸ்லாம் அதான் சொல்லுது, தீமையை தடுப்பதற்கு அனைத்து சமுதாய மக்களுக்காக தான் மனிதர்களை பார்த்தா மனிதர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றுதான் திருமறை குர்ஆன் நமக்கு கட்டளையிடுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு கட்டளை செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். இந்த போர் இந்த ஒவ்வொரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் வாயிலாக எத்தனை பேர் நம்ம நினைக்கிறோம் எப்படி சொல்லுவாங்க, நம்முடைய இதை வந்து மைண்டை வந்து அப்படி இது பண்ணுவாங்க. நீங்க சொல்லி பாருங்க, நீங்க சொன்ன அப்புறம் தான் டாஸ்மாக்ல வியாபாரமா. ஒரு காலத்துல டாஸ்மாக்னு சொன்னா ஊர்ல குடிக்கிறதுக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஊருக்கு வெளியே அங்க சேரமாதைக்கு முக்கில ஒரு சின்ன போட்டு சாராய கடை கல்லு கடையும் போட்டிருப்பாங்க. பெரிய பெரிய சிட்டி அதே மாதிரிதான் இருக்கும். இப்ப அப்படி இல்ல, ஒரு ஜுவல்லரி இருக்கு, ஒரு பெரிய கஃபே இருக்கு, உள்ள டாஸ்மாக் போட்டு இருக்கிறான். குடிக்கிற வரவங்க நம்மளை பார்த்து கேவலம் பார்க்கலாம், இவர் குடிக்க மாட்டாரு போல தெரியுது. குடிக்க குடிக்கவே நினைச்சுனா நம்மை பார்த்து கேவலமா பார்க்கிறான். குடிக்காத நபர்களை பார்த்து இது என்ன இருக்கிறான், இந்த பூமியில வாழ தெரியாதவனா இருக்கிறான் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அவங்களுக்கு தெரியும், நம்ம இப்படி குடிச்சு ரொம்ப வேண்டுமே, குடல் இல்லையே, கிட்னி இல்லையே, நாற்பத்தாறு லட்சம் ஒரு கிட்னி போச்சு, ரெண்டு கிட்னிக்கு ஒரு கோடி ரூபாய் கேட்கணும், நான் எங்க போறது? காரணம் குடித்து சீரானது. அப்ப இதை போன்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் நினைவுபடுத்தி யாரெல்லாம் குடிக்கிறார்களோ, புகையடித்தாலும் சரி குடித்தாலும் சரி, அனைவருக்கும் எடுத்துரைத்து இந்த போதையில் இருந்து அவர்களை விடுபடுவதே நம்முடைய நோக்கம். அந்த நோக்கத்திற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய இன்னும் இதை போன்று மனித சமுதாயத்திற்கு எதையெல்லாம் தீங்கு தருகிறோ அதை எதிர்க்கக்கூடிய ஒரு வீரியத்தை இந்த ஜமாத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்றென்றைக்கும் தருவானா என்று கேட்டுக்கொண்டு இந்த போதை ஒழிப்பு இந்த விழிப்புணர்வு பேரணி இதோடு ஒவ்வொரு காரியங்களும் செய்யக்கூடிய அனைவரும் இதில் நம்ம கலந்து கொண்டிருக்கும் மறுமையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மையை தருவான். இந்த துனியாவில் உங்களுக்கு எந்த வித இல்லாட்டமும் மறுமைக்காக உண்டு என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் எங்கிருந்து செல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய கோஷங்கள் இருக்கு. இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரத்தினுடைய அந்த கோஷங்கள் இருக்கும். அந்த கோஷங்கள் போட்டு அதன் பிறகு நம்ம கிளம்பி செல்வோம்.